எப்படி பார்த்தாலும் சீமானுக்கு போட்டுறாத, அவன் தங்கச்சிக்கு போட்டுறாத, இதுதானே போட்டுறாத, போற்றாத விடு. நான் பறையன் என்று படையாச்சி என்று பார்த்தால் போடாத. இவங்களோட போய் 4 சீட்டு 3 சீட்டு முக்கா சீட்டுக்கு முட்டிக்கால் போட்டு வாழ்றதை விட ஒத்தையா நின்று போராடி செத்து போம்டா. போட்டா போடுறான், போலேனா போறோம். தோக்குற யாருக்கிட்ட? நம்ம ஆத்தாள பண்ணுகிட்ட தான். Very very simple thing, very easy. இது சிம்பிள் பாலிசி, ஒன்றும் இல்லை. நீ நோட்டை வாங்கிட்டு ஓட்டை வைக்கிற, அந்த ஓட்டை வாங்கிட்டு அவன் நாட்டை வைக்கிறான். That's all your honour my lord. இதுதான் நடக்குது. உங்களுக்கு தெரியாது இல்லை, உங்களுக்கு தெரியாத IPC IP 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 IPC section இல்லை. ஏதோ பார்த்து ஏதோ பார்த்து பண்ணி விடுங்க. நீ ஒரு கோட்பாடு உனக்குள்ள வச்சுக்காத. திமுகவை ஒழிக்காம இந்த நாட்டில் நல்ல அரசியலும் கிடையாது, நல்ல ஆட்சியும் கிடையாது. நீ கொள்கை, கோட்பாடு, தத்துவம் கிடையாது, கிடையாது. நான் இல்ல இருக்கிறவரை போராடுவேன், இல்லைனாலும் உனக்கு சொல்லிட்டு போவேன். இந்திய கட்சி என்ற ஒன்றே தமிழன் தாய் நிலத்துக்குள்ள கால் வைக்க கூடாது. திருமாவளவனை சொந்த அண்ணன் என்று சொல்கிறான். பறையனுக்கு ஓட்டு போட போற சீமானுக்கு, அங்க போய் ராமதாச பாரு ஐயா எம் படையாச்சிக்கு ஓட்டு போட போற. இவ்வளவு கேவலமா அரசியல் செய்கிறவர்கள் இவர்கள். இவ்வளவு நாளா நீ எனக்கு போடாத ஓட்டை இனி போட்டன்னு போடலைனா என்ன? ஆனால் போதிக்க வேண்டியது என் பிறவி கடமை. எங்களை பார்த்தா உங்களுக்கு கேலியும் கிண்டல் தெரியுது. பக்கத்தில் இருக்க பரப்பாட்டாளியை நேசிக்காம என்ன நீ பாட்டாளி? பக்கத்தில் இருக்க படையாச்சி பாட்டாளியை நேசிக்காம நீ என்ன பாட்டாளி? ஒரு தாய் பிள்ளைகள்ல இவ்வளவு யுத்தம் இருந்தா இதாண்டா தண்ணின பகை. எடப்பாடி வந்தா அது கவுண்டர் கட்சி, எங்க ஐயா ராமதாஸ் வந்தா அது படையாச்சி கட்சி, எங்க அண்ணன் திருமா வந்தா அது பறையர் கட்சி. இப்ப என்ன ஏன் சிக்க வைக்கல? எதை தேடிட்டு அலையிறா, எந்த சாதிகளை தள்ளிடலாம்ட்டு. நான் எல்லா சாதியும் முட்டி தள்ளிக்கிட்டு இருக்கேன், போடா போடா அப்படின்னு. எல்லாம் எதுக்குள்ளையாவது தள்ளிடலான்னு பாக்குறான். காளியம்மா கார் வாங்கிட்டான், நான் என் தங்கச்சிக்கு ஹெலிகாப்டர் வாங்கி கொடுக்க போறேன்டா, பாத்துடா. வெறுங்காலோட ஆடி இருக்கேன், நீ சலங்கை கட்டி ஆடுவேன். சத்தம் கேக்குதுன்னா நான் தான் வந்துட்டேன்னு வந்துரு.
அபிநயா அவர்கள் எவ்வளவோ பேசிட்டேன், அதுக்குள்ள நீங்க உங்க இதயத்தில் வராத இரக்கம், பரிவு, கருணை, மாறுதல் இந்த 2 நிமிடம் பேசியா வந்து வரப்போகுது. அவள் எனக்கு பின்னாடி வந்த என் தங்கை தானே. இன்னும் நீண்ட தூர பயணம் இருக்கிறது, பழகி கொள்வாள். இப்படித்தான் இருக்கும். அந்த மாதிரி சொன்னவ நம்ம சின்னம்மா, நம்ம அம்மா, நம்ம அக்கா தான். அதனால எனக்கெல்லாம் எந்த வருத்தமும் மக்களிடத்தில் இல்லை. ஒன்னே நான் உங்களுக்கு சொல்லுவேன், மக்கள் சரியில்லை என்று மட்டும் சொல்லிடாதீங்க. அது குறிப்பா என் முன்னாடி சொல்லிடாதீங்க. ஏன்னா அந்த மக்களில் இருந்து தான் நீனும் வந்திருக்க, நானும் வந்திருக்கேன். எனக்கு ஓட்டு போட மறுக்கிறவன் வேற யாரும் இல்லை, என் ஆத்தாளப்பன் தான், ஏன் சித்தப்பன் பெரியப்பன், ஏன் மாமச்சினன் தான். கற்பிக்க ஆள் இல்லை. இப்பதானே ஆரம்பிச்சிருக்கோம். இப்ப நான் கற்பிக்கிறது ஏன் இவ்வளவு வேகமா போகாம மெதுவா வருதுன்னா, நான் கருப்பா இருக்கேன், குள்ளமா இருக்கேன், பார்க்க கரடுமுரடா காட்டா மாதிரி இருக்கான். இந்த நானே கொஞ்சம் உயரமா வெள்ளையா இந்த பாலிடிக்ஸ் is அப்படின்னு எதாவது பேசியிருந்தேன்னு வச்சுக்கிறீங்களேன், அதோ இவன் நல்லா நல்லா இது பண்ணுவான் போல் இருக்குது அப்படின்னு, இந்த வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்னு ஒரு நம்பிக்கை இந்த மக்களுக்கு. இவங்களுக்கு பல தடவை சொல்லிட்டேன், டே கருப்பா இருக்கிற கரும்புல இருந்தாண்டா அவ்வளவு இனிப்பா இருக்கிற சக்கரை வருது, தயவு செய்து எங்களை நம்புங்கடான்னு. விட்டு தான் பிடிக்கணும். பொறுமை மிக அவசியம், பொறுமை மிக அவசியம். என் உடன் பிறந்தவர்களே, என் தங்கைகளே, தம்பிகளே, என் அன்பு பெற்றோர்களே, நம்மை வெல்வதற்கு தோல்விக்கு ஒரு தகுதி இருக்குன்னா தோல்வியை வெல்வதற்கு நமக்கு ஒரு தகுதி வராமல் போயிருமா? வாய்ப்பு வராம போயிருமா என்ன? நாம் தோற்றுவிட்டோம் என்று பொருள் அல்ல, வெற்றியை துரத்தி கொண்டிருக்கிறோம் என்று பொருள். வெற்றிக்கு மிக அருகில் இருக்கிறோம் என்று பொருள். தோல்வியே சொல்லிருச்சு, என்னை தொற்றுவிட்டு போனவன் வென்ற தோற்றதாக சரித்திரமே இல்லை, அப்படி செய்தியே இல்லை. வெற்றி எப்போதும் சிரித்து மகிழ வைக்கும், தோல்வி எப்போதும் சிந்தித்து வெல்ல வைக்கும். எளிதில் வென்றவனின் இதயம் மலரினும் மெல்லிதாக இருக்கும். தோற்று தோற்று வென்றவனின் இதயம் இரும்பை விட கடினமாக இருக்கும். ஏறக்குறைய உங்கள் இதயமெல்லாம் இரும்பாக மாறிவிட்டது. இனி வெற்றி என்றால் அது அருமை தெரியும். பசியோடு இருந்தவனுக்கு வறுமை தெரியுது இல்ல, பசியின் அருமை தெரியுது இல்ல, பசினா என்னன்னு தெரியுது இல்ல. அதனாலதான் நம்ம கத்துறோம். நம்ம வேற்று கிரகத்திலிருந்து இறக்கி விடப்பட்ட முதலமைச்சர் வீட்டில இருந்து வந்தவங்களா, இல்ல அமைச்சர் வீட்டில இருந்து வாரிசா வந்தவங்க இல்ல. கோபமா பேசுகிறார், இதயத்தில் நெருப்பெரியும் போது சில பொறிகள் வாய் வெளியே வந்து விழுங்கிறான். அப்படிதான் விழுகுது. ஆனால் நாங்க எவ்வளவு நாகரிகமா பேசுறோம். எல்லா கோபத்தையும் பண்ணா யாரும் இங்க உட்கார்ந்து கேட்க முடியாது. ரொம்ப கண்ணியத்தோட பேசு. ஏன்னா எங்க தலைவன் அப்படி. உங்கள் மேல் பேரன்பு வைத்து நேசித்த தவிர ஒரு விலையும் இந்த பிள்ளைகள் செய்யலையே, ஒரு தவறும் செய்யவில்லையே. உலக அரசியலை உற்று நோக்குகிற பிள்ளைகள், உங்கள் கையிலும் தான் அலைபேசி இருக்கிறது, உங்கள் உள்ளங்கையிலே உலகம் இருக்கிறது. தட்டுங்கள். பிரிட்டனில் என்ன, அமெரிக்காவில் என்ன, ஆஸ்திரேலியா ஆப்பிரிக்காவில் என்ன, எப்படி தென்கொரியா கல்வியில எப்படி, சிங்கப்பூர் எப்படி, ஒரு சின்ன நாடு, அங்கே மழை நீர் எப்படி, கழிவு நீர் எப்படி, தனித்தனி காவாய். இங்கே மழை நீரோட கழிவு நீரை கலக்க விட்ட பெருமக்கள் இவர்கள் தான். இவர்கள் தான். குடிநீரில் கழிவு நீர் கலந்து ஒருவன் இறந்து விட்டான், பேச்சில்லை, பதில் இல்லை. கள்ளச்சாராயம் குடிச்சு பல மரணம், அதே பேசிக் கொண்டிருந்தார்கள். ஒரே ஒரு மரணம், தம்பி ஆம்ஸ்ட்ராங்கின் மரணம், பெரிய மரணம், அறியப்பட்ட தலைவன் கொன்னா இந்த மரணத்தை விட்டு அந்த மரணத்தை விட்டு அவ்வளவுதான்.
நீ ஒரு கோட்பாடு உனக்குள்ள வச்சுக்காத. திமுகவை ஒழிக்காம இந்த நாட்டில் நல்ல அரசியலும் கிடையாது, நல்ல ஆட்சியும் கிடையாது. நீ கொள்கை, கோட்பாடு, தத்துவம் கிடையாது, கிடையாது. நான் இல்ல இருக்கிற வரை போராடுவேன், இல்லைனாலும் ஒன்று சொல்லிட்டு போவேன். இந்திய கட்சி என்ற ஒன்றே தமிழன் தாய் நிலத்துக்குள்ள கால் வைக்க கூடாது.
எந்த தேசிய இனத்திற்கும் அவன் எதிரிதான். தமிழனுக்கு மட்டுமல்ல, கன்னடனுக்கும் தெலுங்கனுக்கும் மலையாளிக்கும் பீகாரிக்கும் எல்லாத்துக்கும் எதிரிதான். அவனுக்கு ஒரே மொழி இந்தி, சமஸ்கிருதம் தூக்கிட்டு வருவான். அவனுக்கு இந்தியும் இல்லை, சமஸ்கிருதம். உன் தாய்மொழி அவனுக்கு தேவையே கிடையாது. உன் உரிமை அதை பத்தி கவலையே கிடையாது. உன் உயிர் அதை பத்தி கவலையே கிடையாது. உன் உடைமை அதை பத்தி கவலையே கிடையாது. எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். நீ அவனுக்கு ஒரு ஓட்டு, அவ்வளவுதான். நீங்க எப்படி என்னை வீழ்த்தினாங்க தெரியுமில்ல? திருமாவளவனை சொந்த அண்ணன் என்று சொல்கிறான். பறையனுக்கு ஓட்டு போட போற சீமானுக்கு, அங்க போய் ராமதாச பாரு ஐயா எம் படையாச்சிக்கு ஓட்டு போட போற. இவ்வளவு கேவலமா அரசியல் செய்கிறவர்கள் இவர்கள். இவர்களை போய் போயிட்டு இருக்கிற நீ என்ன அரசியலை முன்னெடுக்கிற? எப்போது மதம் சாதி கடந்து மனிதத்துக்கு வருவாய்? எப்போது உலக உயிர்களை நேசிப்பாய்? உலகத்துல எத்தனை இனங்களடா? எவனடா மாட்டுக்கு ஆட்டுக்கு பண்டிகை வச்சு கொண்டாடினா? உலகத்திலே தமிழ் பேரினம் மட்டும்தான் மாட்டுக்கென்று ஒரு பண்டிகை வச்சு கொண்டாடு. உயிர்மை நேயம். எத்தனை இறை உலகத்திலே? தமிழன் வணங்குகிற தெய்வத்திற்கு மட்டும் ஏண்டா விலங்குகள் பறவைகள் கூட இருக்கு? முருகன் எடுத்துக்கடா, பாம்பு, மயிலு, சேவல். ஏன் முருகனை வணங்குவதற்கு முன்பு இந்த உயிர்களை நீ வணங்க வேண்டிய தேவை இருக்கிறது. சிவன் முன்னாடி காலை நந்தி வணங்கி தான் நீ வணங்கணும். ஐயப்பனா புலி, சிங்க ரூபிணி அம்மனா சிங்கம், எல்லாத்துக்கும். பிள்ளையாரா முன்னாடி ஒரு எலி. ஏன் உயிர்மை நேயம்? வேற எவன் கடவுள் இருக்கு? எவன் சாமிக்கு இருக்கு? நீ உயிர்மை நேயம் மாதிரி ஒண்ணு இருக்கிறிய? இவ்வளவு நாளா நீ எனக்கு போடாத ஓட்டை நீ போட்டன்னு போடலைனா என்ன? ஆனால் போதிக்க வேண்டியது என் பிறவி கடமை. நான் போதிக்கும் போது உனக்கு புரியாது, ஆனால் உன்னை பாதிக்கும் போது புரியும். வட இந்தியன் வந்து உன்னை அடிப்பான்னு உனக்கு புரியல. திருப்பூர்ல அடிச்சான் ஒருத்தன், கீழே என் குரலை தூக்கி போடுறான். நான் போதிக்கும் போது உங்களுக்கு புரியாது, பாதிக்கும் போது புரியும் என்று. நேத்து என் தம்பி அபு அவனை திருமணம் பண்ற அந்த தங்கச்சி அந்த நொடி வரைக்கும் பெரும்பான்மை இந்து. 5 நிமிஷம் கழிச்சு அவ இந்த திருமணம் முடிஞ்சிருச்சு, சிறுபான்மைங்க. என்ன சிரிக்கிறீங்க? எங்க அப்பா இளையராஜா இந்துங்க, பெரும்பான்மைங்க. என் தம்பி யுவன் சங்கர் ராஜா இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க, சிறுபான்மைங்க. அப்பன் பெரும்பான்மை, மகன் சிறுபான்மை. இவங்களை எந்த செருப்பை வச்சு அடிக்கலாம்? நீ சொல்லு, நீ சொல்லு. என் அருமை சகோதரன் ஏ.ஆர். ரஹ்மான் வந்து சிறுபான்மைங்க. சொந்த அக்கா மையன் என் தம்பி இருக்கான்ல ஜிவி பிரகாஷ் இந்துங்க, பெரும்பான்மைங்க. என் மருமையன் பெரும்பான்மை, நீ சிறுபான்மைங்க. ஏண்டா எந்த நூற்றாண்டையும் நீங்க திருந்த மாட்டீங்க? என்ன ஒரு அறிவு இல்லை? மதத்தை வைத்து எப்படி நீ மனிதனை கணக்கிடுகிறாய்? மொழியை வைத்து தான் மானோட அளவு. சாதி மதமாக நிற்கப் போகிறீர்களா, மொழி இனமாக நிற்கப் போகிறீர்களா?
இடையில் வந்த சாதி மத உணர்ச்சியில் சிக்குண்டு இப்படியே இந்த கேடுகட்ட திராவிட அரசியல் சூழ்ச்சியில் சிக்கி வறுமை, ஏழ்மை, பசி, பஞ்சம், பட்டினி, 5க்கும் 10க்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் கையேந்தி நிற்கிற இழிநிலையில் நின்று மானம் இழந்து வாழ்ந்து சாக போறியா? இதையெல்லாம் தூக்கி வீசிட்டு தன்மானத்தோட நிமிர்ந்து தமிழ் பேரினமாக தலை நிமிர்ந்து பெருமையோடு உயர்ந்து சிறந்து வாழ போறியா? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சீமான், அவன் தம்பி தங்கச்சியெல்லாம் உட்காந்துருக்கும், தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமான்னு ஒரு தடவை சொல்லு. தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா, சோறு கிடைக்குமாங்கிற மாதிரி ஒரு கேவலம் உலகத்தில் உண்டாடா? உண்டா? தமிழ் உனக்கு வேலையும் சோறுமா இல்லை.
உன் உயிர், உன் முகம், உன் முகவரி, உன் அடையாளம், உன் இலக்கியம், உன் வரலாறு, உன் அறிவு, உன் ஆற்றல்
எல்லாமடா. அது விட்டு விட்டு சோறு கிடைக்குமா? நாய் நரி பன்னியெல்லாம் தான் சாப்பிடுது, இங்கிலீஷ் படிச்சு தான் சாப்பிட்டு தெரியுதாடா? என் வீட்டுக்கு வாடா, அரேபியன் பேரட்டா வெள்ள ஆப்பிரிக்கால இருந்து வந்திருக்கடா ஒரு கிளி. அரேபியா ஆப்பிரிக்கால இருந்து வந்திருக்கு ஒரு கிளி. எப்படி பேசுது பாரா.
தமிழ் வாழ்க, தமிழ் தாய் வாழ்க வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, காளிமுத்து வாழ்க வாழ்க, தம்பி மாவீரா மாவீரா சிறப்பா பேசும். வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, வாங்க வாங்க. அறிவா அப்பா போயிட்டு வர்றையா, அப்பா போயிட்டு வர்றையா, யா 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 யா.
தினம் பாருங்க, வந்து என் வீட்டில் கொஞ்ச நேரம் உட்காந்து பாருங்களேன், ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்குது. கிளி பேசுது தமிழை, உனக்கு பேச தெரியாது. உன்னை போலவே தான் நான் எலும்பு நரம்பு ரத்தம் உள்ளவன் நரிக்காரன், பாசிமணி ஊற்றிட்டு. அவனுக்கு ஏதாவது இருக்கா? எத்தனை ஐஏஎஸ் பார்த்துருக்க, எத்தனை ஐபிஎஸ் பார்த்துருக்க? குறவரோட ஒப்பிடாத. குறவன் ஆதி தமிழ் குடி.
நம்ம எல்லோரும் குறப்பைய மக்க தான். குன்றில் வாழ்ந்தவர்கள் இன்னும் உச்சரிப்பை குன்றி குறவர்கள், நாம் குறவர்கள்.
அந்த குடியிலிருந்து தான் இத்தனை குடி. நீ பேசுற கள்ளரு, மறவரு, நாடாரு, செட்டியாரு, கோனாரு, பிள்ளை, முதலி, இந்த படையாச்சி, கவுண்டர் எல்லாம் அங்கிருந்து வந்தவன் தான். அந்த குறவரோடு இந்த குறவரை எம்ஜிஆர் சேர்த்து விட்டார். இவன் நரிக்காரர், அக்கி பிக்கி, குருவிக்காரர், அப்படிதான் நீ சொல்லணும். அவனும் உன்னை மாதிரி மனுஷன் தானே. அவனுக்கே இந்த நாடு எந்த அங்கீகாரம் கொடுக்கல. ஏன்? மொழி இல்லை, நிரந்தர இருப்பு இல்லை, இடம் இல்லை, நிலம் இல்லை. என் காதலை எப்படி நான் அனுமாரா அப்படி இதயத்தை பிளந்திருந்தா பாருங்க அப்படின்னு காட்ட முடியல. இல்லை நானே என் தங்கச்சி தங்கச்சி நெஞ்ச காட்டுறா, இந்த பாரப்பா நீங்க தாப்பா எங்க இதயம் முழுமைக்கு நிறைஞ்சிருக்கீங்க. கொடுமை. நீ சாதியை காப்பாத்துப்பா, காப்பாத்து. சாதியை கடந்து ஏதாவது சாதிக்க போராடு, சாதிக்க பாரு. சுவிஸ்ல வந்த நம் தங்கை இமயமலையில மலையேறி போற 140 அடிக்கு மேல மேல போயிட்டு திருப்பி வந்து இமயமலை முழுமைக்கும் நெகிழி குப்பைங்குது. இது யாரு சீமான் சரி செய்வதுன்ட்டு. அங்கே போய் நான் எங்கே சரி செய்யறது? இங்கே வெறும் நெகிழி தான். இந்த பிளாஸ்டிக் பாலித்தீனை தடை செய்ய முடியாத இந்த அரசு எதடா தடுக்கும்? ஏய், சாராயம் குடிச்சு செத்துட்டான், சட்டப்படி குற்றம், காய்ச்சினதும் குடிச்சதும் குற்றம். இவன் சட்டப்படி நிவாரணம் கொடுக்குறான். எப்படிப்பட்ட அரசுன்னு பாரு. 10 லட்சம் ரூபாய் கொடுத்த அந்த மரணத்தை அத்தனை பிணங்களையும் பணத்தை போட்டு மூடுகிற ஒரு அரசை நீ எப்படி கவனிக்கிற?
கல்லை மது என்று சொன்ன ஒரு கூட்டத்தை நீ பார்த்திருக்கியா? எல்லா மாநிலத்திலும் கல் இருக்குது, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை. ஏன் கல்ல இறக்க விட மாட்டுற? ஏன் விட மாட்டுற? ஒரு நாள் நாம் தமிழர் அரசு வந்ததுன்னா 2 மாசம் கட்டமைச்சிருவேன். கல்லு கடைகளை கட்டி எல்லாத்துக்கும் இந்த டாஸ்மார்க்கில் வித்த எல்லா பணியாளரும் இங்கே வா, இங்கே வேலைக்கு வா. டாஸ்மார்க் ஒரே நாளில் போட்டு கம்ப்ளீட் முடிஞ்சு போச்சு. அப்ப சீமச்சாராயணம் கொடுக்கணும். போ, காஸ்ட்லி ரெஸ்டாரண்ட்டுக்கு போ, மகாபலிபுரம் போ, அங்கே போ, பீச் ரெசார்ட்டுக்கு போ, 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போ, அங்கே விற்பான், குடிச்சிட்டு செத்து போ, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என் மக்களுக்கு கல் தான். பணம்பால் தென்னம்பால், 3 மாதம் கல் பணம்பால், மீதி எப்பவும் தென்னம்பால். தென்னங்கருப்பட்டி தாய்லாந்துலாம் தென்னையில் காய்ச்சறான் கருப்பட்டி. புதுச்சேரியில் எனக்கு தென்னங்கருப்பட்டி இங்கே கிடைக்கும்னு வரும்போது தென்னம் படிச்சுட்டு வரேன். எங்களை பார்த்தா உங்களுக்கு கேலியும் கிண்டல் மாதிரி தெரியுது. தொடக்கத்தில் அப்படி தான் சிரிச்சுக்கிட்டு இருந்தான், ஜீமான்லாம் ஒரு ஆளா அப்படின்னு. இப்போ நான் ஒருத்தன் தான் ஆளா தெரியுறேன் அவனுக்கு. என்ன பண்ற? பள்ளிக்கூடம் தான் பக்கத்துல இருக்கு, தெரியுது பள்ளிக்கூடம்ட்டு. அனுமதி கொடுத்தவர்கிட்ட போய் கேட்கணும். எங்களை விட எங்கள் பிள்ளைகள் மேலே அக்கறை வந்துருச்சா உங்களுக்கு? பட்டியல அடைச்சி வச்சுக்கிட்டு அங்கே கட்டி வச்சுக்க அவனை போய் சண்டை போட தெரியல. ஏன்? உணர்ச்சியை தூண்டுவது. எப்படி பார்த்தாலும் சீமானுக்கு போற்றாத, அவன் தங்கச்சிக்கு போற்றாத, இதுதானே போற்றாத, போற்றாத விடு. நான் பறையன் என்று படையாச்சி என்று பார்த்தால் போடாத. நான் தமிழன், தமிழ் தேசியனத்தின் மகன், பிரபாகரனின் பிள்ளைகள் நாங்கள் என்றால் போடு போடு. பெருங்கனவை கொண்டு நிற்கிறோம். இந்த நாட்டை எப்படி கொண்டு போய் ஆகச்சிறந்த நாடாக மாற்றுவது என்று. இந்திய திராவிட கட்சி ஆட்சியாளர்களுக்கு என் அன்பு பிள்ளைகளே, தமிழர்களை பிளந்து பிரித்தால் தான் அவர்கள் வலிமை அடைய முடியும், அதிகாரத்துக்கு வர முடியும். தமிழ் தேசிய பிள்ளைகள் தமிழ் தேசிய மக்களை ஒன்றுபடுத்தி அரசியல் வலிமை பெற்றால் தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும். அதை நல்லா கவனிச்சுக்கணும். உனக்கு நல்ல கல்வி தேவைப்படுது, அதை தனியாற்ற காசு கொடுத்து படிக்க வேண்டிய நிலைமையில் இருக்கு, அதை மாற்றணும், அது மாற்றம். மருத்துவம் தேவைப்படுது, அது தனியார் முதலாளிக்கு வியாபார பண்டமா மாறிடுச்சு. இல்லை, அறிவை வளர்க்கும் கல்வியும் உயிரை காக்கும் மருத்துவமும் விற்பனை பண்டம் அல்ல, அது மக்களின் உரிமை. அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. கொடுக்கிற ஒரு அரசை நிறுவனம். இப்ப எங்க கிட்ட அரசை கொடுத்தீங்கன்னா நான் தான் சொல்றேனே, பெற்றுக் கொடுங்கள் பிள்ளைகளை, கற்றுக் கொடுக்கிறோம் நாங்கள். பிள்ளைகள் உங்கள் வீட்டின் செல்வங்கள் அல்ல, தமிழ் தேசிய நாட்டின் செல்வங்கள். முடிஞ்சு. நாங்க படிக்கப்ப நீ ஏன் உன் கவலைப்படுற? பண்ண பலகடா பச்சை படுகொலை பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலைன்னா அவனை போய் எழுப்பி வேணா புதைச்ச இடத்த காட்டுறேன்னு கேளு. என்ன நீ இப்படி பேசிட்டு அவன் வன்முறையை தூண்டுறானே, நீ அவனை தான் உள்ளதுக்கு போடணும். குண்டாசுல போடுறியா போடு. ஏ ஓட்டுக்கு காசு எப்படி கொடுக்குற?
ஒரு வீட்டுக்கு 15,000 கொடுக்குறியா, ஓட்டுக்கு 15,000 கொடுக்குறியா? யாராவது சொல்லு சொல்லு. ஒரு ஓட்டுக்கு 1000, ஒரு ஓட்டுக்கு 2000, ஓட்டுக்கு 3000மா, இல்லை ஒரு வீட்டுக்கு மொத்தமா 2000மா? அப்படி இல்லையே. ஒரு வீட்டில் 5 ஓட்டு, அப்ப 1000 10,000 தான் உனக்கு. ஒரு ஓட்டு 5 ஓட்டா, 5 ஓட்டா, ஆதார் கார்டை காட்டு, ஓட்டர் ஐடியை காட்டு, இருக்கான்னு செக் பண்றான். அவ்வளவு விழிப்புணர்வோடு இருக்கானா. ஒருவேளை ஓட்டுல என்ன ஏமாத்தி காசு வாங்கிட்டான்னா அப்ப என்றான். எண்ணி காசு கொடுக்க தெரியும் உனக்கு, எண்ணி எனக்கான உரிய பங்கீட கொடுக்க தெரியாதா? எவ்வளவு காலமா நீ ஏமாறுற? எவ்வளவு காலமா ஏமாறுற நீ? எவ்வளவு காலம் சண்டை போட்டுக்கிட்டு இருப்ப நீ? சொல்லு. பக்கத்தில் இருக்க பரப்பாட்டாளியை நேசிக்காம என்ன நீ பாட்டாளி? பக்கத்தில் இருக்க படையாச்சி பாட்டாளியை நேசிக்காம நீ என்ன பாட்டாளி? ஒரு தாய் பிள்ளைகள்ல இவ்வளவு யுத்தம் இருந்தா இதாண்டா தன்னின பகை. இதுதான் தன்னின பகை. தமிழ் சமூகம், தமிழ் பேரினம் தாழ்ந்து விழுந்ததற்கு காரணமே தன்னின பகைதான், தன்னின பகைதான். வன்னியர் அதிகாரத்துக்கு வந்தா அந்த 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 சாதி ஆதிக்கம் பெறும், அவங்கள அதிகாரத்தை பண்ணுவாங்க. இவன் நினைக்கிறது கவுண்டர் வந்துட்டா கவுண்டரே இது பண்ணுவார், அது பண்ணுவார். ஆனால் மலையாளி, கன்னடர், தெலுங்கர் வந்துட்டா எல்லாரும் கையிட்டிடலாம், நாமளும் கையிட்டிடலாம். இந்த ஈன புத்தியை எதை வச்சுரா கொளுத்துறது? எதை வச்சு கொளுத்துறது? எடப்பாடி வந்தா அது கவுண்டர் கட்சி, எங்க ஐயா ராமதாஸ் வந்தா அது படையாச்சி கட்சி, எங்க அண்ணன் திருமா வந்தா அது பறையர் கட்சி. இப்ப என்ன ஏன் சிக்க வைக்கல? எதை தேடிட்டு அலையிறா, எந்த சாதிகளை தள்ளிடலாம்ட்டு. நான் எல்லா சாதியும் மூட்டி தள்ளிக்கிட்டு இருக்கேன், போடா போடா அப்படின்னு. எல்லாம் எதுக்குள்ளையாவது தள்ளிடலான்னு பாக்குறான். பிரபாகரன் பிள்ளைக்கு ஏதுரா ஜாதி மதம் மயிறு மண்ணாங்கட்டி போடா. நீ அவரு இவரு சுண்ணாம்பு சுவரு எதுக்குங்க கிடையாது. தமிழன்னா வா தம்பி, இங்க படையாச்சிக்கு சூடுகாடுது, நீ பறையருக்கு சூடுகாடுது, நீ கவுண்டருக்கு சூடாடுது, நீ நாடாருக்கு, செட்டியாருக்கு, கோணாருக்கு, தேவருக்கு, பிள்ளைக்கு முதலி எல்லாருக்கும் தனித்தனி சூடாடு. புதைக்கிறது எரிக்கிறதுல என்னடா உனக்கு பிரச்சனை? பணம் கூட சாதி பெருமையோட தான் எரியுமாடா. ஆனா சாம்பலை கொண்டு ஒன்னா ராமேஸ்வரத்துல கலந்து விட்டுட்டான். கரும கரும கரும. அங்க போய் பாடுறா, இப்ப இடிச்சு சமாதி ஆக்கிவிட்டான், மொட்டையும் ஆக்கிட்டான் சிங்களன். பாடுறா என் தலைவனை, போனவனை கேள்றா. நீ யாராவது இரு, நீ பிள்ளையா இருப்ப, நாடாரா இருப்ப, கோணாரா இருப்ப, தாழ்த்தப்பட்ட பற யாரா இருக்கல, ஒரே துயிலும் இல்லம் தாண்டா, ஒரே துயிலும் இல்லம். மாவீரர்கள் துயிலும் இல்லத்துல ஒன்னா ஒரு தாய் பிள்ளைகளாக, தமிழ் தாயின் பிள்ளைகளாக படுத்திருந்தான். பிரிகேடியர் சுப தமிழ் செல்வனுக்கு பக்கத்துல சாதாரண போராளி படுத்திருந்தான், புதைக்கப்பட்டிருந்தான். அதான்டா பிரபாகரன், அதான்டா சமத்துவம், அதான்டா சமூக நீதி, அதான்டா சாதாரண போராளிக்கு என்ன ரேஷன் என்ன பகிர்வோ அதான் அந்த விடுதலை போராட்டத்தை கட்டி எழுப்பிய தலைவன் பிரபாகரனுக்கு அதான். 2 சீருடை தான் சாதாரண போராளிக்குன்னா அவருக்கு 2 தான். ஒரு சோப்பு கட்டி தான் அவருக்கு, ஒரு சோப்பு கட்டி தான்.
எப்படிப்பட்ட தலைவனின் பிள்ளை நீ பார்த்துக்க. ஒரு சோப்பு கட்டி, அந்த சோப்பு கட்டி தேஞ்சிருச்சு, இத்தனீண்டு இருக்குது. புதுசாக ஒரு சோப்பு கட்டி கொடுத்துருக்காங்க, அதை போட்டு தேய்க்கலடா, அதை இதோட ஒட்டி தேய்ச்ச தலைவன்டா அவன். இதோட ஒட்டி அது ஒரு 2 நாளைக்கு வராதா? அவன் பிள்ளைகள் நீ. எங்கிருந்தோ காசு வருது. இன்னைக்கு கூட கேட்ட அப்படி எங்கிருந்தோ வருதுன்னு கண்டுபிடிச்சிட்டடா பரதேசி. அது எங்கிருந்து வருதுன்னு கண்டுபிடிச்சிரு. எங்கிருந்தோ வருது. அவ்வளவு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி நீ கண்டுபிடிச்சு போன நீ பெரியவே. இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கையெல்லாம் இவங்களை விசாரிக்க சொல்லலாம். இதுக்கு சிபிஐ இபி எல்லாம் எங்கிருந்தோ வருதுங்க. அதை கண்டுபிடிச்சான். எங்கிருந்து வருதுன்னு கண்டுபிடிச்சிரு, அவ்வளவுதானே. அவதூருக்கு பிறந்த அவதூறு பையன் மக்கள் என்னத்தையாவது பேசிட்டு கிடக்குறது. காளியம்மா கார் வாங்கிட்டான், நான் என் தங்கச்சிக்கு ஹெலிகாப்டர் வாங்கி கொடுக்க போறேன்டா, பார்த்துடா. வம்புக்கு செய்யறதானே, எதை செய்யாதீங்கிறத வம்பா செய்வோம். நாங்கள் வேணும்னே செய்வோம், தேவையில்லாமல் பேசிட்டு கூடாது. அதை பண்ணாத இதை பண்ணாத அப்படி இப்படின்ட்டு இவங்களோட போய் 4 சீட்டு 3 சீட்டு முக்கா சீட்டுக்கு முட்டிக்கால் போட்டு வாழ்றதை விட ஒத்தையா நின்று போராடி செத்து போம்டா. போட்டா போடுறான், போலேங்க போறோம். தோக்குற யாருக்கிட்ட? நம்ம ஆத்தாள பண்ணுகிட்ட தான். இன்னைக்கு காமராஜரை தோக்கடிச்சதுக்கு தமிழ் சமூகம் வருந்ததுல, ஒரு நாள் வருந்தட்டும், அன்னைக்காவது திருந்தட்டும். இந்தியாவின் பொருளாதாரத்தை நிறைக்கிற மகாராஷ்டிரா, 2வது தமிழ்நாடு, 3வது கர்நாடகா. நம்ம கொடுக்கிற காசுல எவ்வளவு திருப்பி கொடுக்குறான்? அப்ப நம்ம காசெல்லாம் எங்க கொண்டு போறான்? வட மாநிலத்தை வளர்க்குறான். அவனுக்கு இந்தியன் என்பவனே இந்தி பேசுறவன் தான். இந்தியா என்பதே அவனுக்கு வட மாநிலங்கள் தான். நம்மளை ஏன் வச்சிருக்கான்? ஓட்டுக்கு. இந்த நாட்டோட எதுக்கு வச்சிருக்கான்? நம்ம வளத்துக்கு, நிலத்தில் இருக்க வளத்துக்கு. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி இந்தியாவிலேயே 81 விழுக்காடு நிலக்கரி இருக்கிற நிலம் நம்ம நிலம் தான் தமிழ்நாடு. அது நெய்வேலி. அங்கிருந்து மன்னார்குடி வரைக்கும் இருக்கு. அவன் நோக்கம் இதோட நிறுத்துறத மன்னார்குடி வரை போறது. இப்ப அண்ணன் வந்துட்டு என்ன பண்ணுவேன்? ஸ்டாப் it, சிரிக்காத. எவனாலும் திறக்க முடியாத பூட்டை போட்டு வீட்டில் வண்டி சாவி வச்சுக்கிடுவேன், வெல்டு வச்சு விட்டுருவேன். நீ கதற வண்டி தான், எதுக்கும் கவலைப்படுறா இல்லை தம்பினா. அப்ப என்ன பண்ணுவ? அந்த இடத்துலலாம் சூரிய ஒளியில் மின்பூங்கா காற்றாலை போட்டு படுத்துக்கிடுவேன். நாங்கள் உங்க வாக்குக்கு பேசுறோம்னா எவ்வளவோ பேசியிருக்கலாமே. நாங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு, வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கு வாழ்க்கைக்கு கையேந்தி நிற்கிறோம். அதனால்தான் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்போம், நாளைய தலைமுறைக்கு வாழ்வளிப்போங்கிற முழக்கத்தை முன் வச்சோம். மாற்று அரசியலுக்கு வாக்களிப்போம், மான தமிழினத்திற்கு வாழ்வளிப்போம் என்ற தத்துவ நிலைப்பாட்டை வைத்தது காரணம் அதுதான். எதிலிருந்து இது மாற்று? நாமே மாற்று, நாம் தமிழரை மாற்று. ஏன் இந்திய அரசியலுக்கு மாற்று திராவிடம் அல்ல? அது ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான். அவன் 100 விழுக்காடு இந்து பிஜேபி, இவன் 90 விழுக்காடு இந்து திமுக. தலைவரே சொல்றாரு, நாங்க 90 விழுக்காடு இந்துக்கள் தான். உண்மையிலே பிஜேபியின் பி டீம்ல மெயின் டீமே அவங்க தான். திருடன் எப்போது என்ன ஓடுவான், கூட்டம் விரட்டி வரும்போது ஒரு சந்துக்குள்ள மறைஞ்சிருந்து திருப்பி கூட்டத்துக்குள்ள வந்து திருடன் திருடன் சத்தமா கத்துவான். அவன் தான் அயோக்கிய போய், அவன் தான் திருடன், அவன் தான் திராவிட திருடன்.
உனக்கு முன்னாடி தமிழ் என்று பேசுவான், உனக்கு முன்னாடி மது ஒழிப்பை பேசுவான், உனக்கு முன்னாடி சமூக நீதி பேசுவான். எல்லாத்துக்கும் எதிரி அவன் தான். அந்த திருடன் தான், அந்த திருடன் தான். தாலிக்கு தங்கம் தரவில்லை என்று கவலைப்படாதீர்கள், தாலி அறுத்தால் 10 லட்சம் தருகிறேன் என்று சொல்ற தலைவர்களை பெற்றிருக்கிற நீங்கள் இந்த மாதிரி தலைவர் சொல்றாங்க. இந்த மாதிரி தலைவர்கள்லாம் உன்னை ஆட்சியாளர் நிலைமை வந்துருச்சுன்னா உண்மையிலே நீ சபிக்கப்பட்டவன் தாண்டான்ட்டார். நீங்க சபிக்கப்பட்டவர்கள், நானும் தான். ரொம்ப கஷ்டமா இருந்தா நம்ம அம்மா தாத்தாலாம் சொல்லுவாங்க, என்னப்பா சரி நம்ம வாங்கி வந்த வரம் அப்படின்னு. நம்ம வாங்கி வந்த வரம் அப்படி. தாத்தா காலத்துல நல்ல தலைவர்கள் நல்ல ஆட்சியாளர் இருந்தா அப்ப பிறந்து செத்துருக்கலாம், இல்லைன்னா அவங்க கொஞ்சம் பின்னாடி பிறந்திருக்கலாம். நம்ம இந்த தத்திகள்கிட்டையும் மத்திகள்கிட்டையும் மாட்டிக்கிட்டு நம்ம படுற பாடு சிக்கி ஐயா அப்பா ஒன்றும் செய்ய முடியல. கை நீட்டி காசு வாங்கிட்டோம், போடுறோம்னு சொல்லிட்டோம்ப்பா, வாக்கு கொடுத்துட்டோம். பெரிய சின்ன கவுண்டர் சத்தியவான் சாவித்திரி, பெரிய ஹரிச்சந்திர மகாராஜா, வாக்கு கொடுத்துட்டோம்லப்பா, வாக்கு கொடுத்துட்டோம்ல, போடுறேன்னு சொல்லிட்டேனப்பா. அப்போ நம்பிக்கை இல்லை. இந்த நாய்கள் கொடுத்த வாக்குறுதி மாதிரியே மக்களும் பொய் சொல்லுவாங்கன்னு நினைச்சு பாலில் சத்தியம் பண்ணி விட்டுரு, புள்ள தலையில் அடிச்சிரு, சாமி படத்தை எடுத்து அதில் அடி, உன் தாலியில சத்தியம் பண்ணு. அட தாலி இருப்பாங்களா? நான் என்ன சொல்றேன், என் மக்கள் எப்ப அவன் பொண்டாட்டியை கூட்டி வந்து அவதாலியில் அடி, நீ சொன்னதெல்லாம் செஞ்சு கொடுக்குறேன்ட்டு ஒரு சொல்லு. இந்தா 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 நான் ஏய் இப்படிப்பா இப்படிப்பா, ஏப்பா ஏப்பா இங்கே வாப்பா, இங்கே வாப்பா, இங்கே வாப்பா, இந்த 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 சாமி படம் இருக்கு, இதுல நீ ஒரு அடி அடி, நான் சொன்னதெல்லாம் உனக்கு செஞ்சு கொடுத்துறேம்மா, ரோடை போட்டுறேன், தண்ணியை நல்லா கொடுத்துட்றேன் உனக்கு, அதை நீ ஒருத்தர் அடிப்பா. அதை கேட்க துப்பு இல்லை உனக்கு. Very very simple thing, very easy. இது சிம்பிள் பாலிசி, ஒன்றும் இல்லை. நீ நோட்டை வாங்கிட்டு ஓட்டை வைக்கிற, அந்த ஓட்டை வாங்கிட்டு அவன் நாட்டை வைக்கிறான். That's all your honour my lord. இதுதான் நடக்குது. உங்களுக்கு தெரியாது இல்லை, உங்களுக்கு தெரியாத IPC IP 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 IPC section இல்லை, ஏதோ பார்த்து ஏதோ பார்த்து பண்ணி விடுங்க. ஆமா நியாயமாரே, வேற வழி இல்லை. எங்களுக்கு உங்களை விட்டா நாதி இல்லை, உங்களுக்கு எங்களை விட்டா வேற வழியே கிடையாது. அவளுக்கு என்ன வந்தது? அவ மனசுக்குள்ள திட்டுவா, என்னை கொஞ்சம் விட்டுருக்கலாம் அண்ணன்னு. நாதி இல்லை, அதனால உன்னைய பிடிச்சி தொங்கிட்டு இருக்கேன் நான். நிறைய பெண்கள் இருக்கிறாங்க என் இனத்தில், என் சமூக, என் இன தமிழ் சமூகத்தில். ஆனால் ஆற்றல் மிக்க பெண்கள், துணிவு மிக்க பெண்கள், களத்திலே போரானாலும் எதானாலும் களத்திலே நிற்கிற துணிவுள்ள பெண்கள் ரொம்ப குறைவு. அதனாலதான் தேடி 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 என் பிள்ளைகளை பிடிச்சு களத்தில் நிறுத்துறதுக்கு ஒரு கேடரை தயாரிக்க ஒரு லீடர் படுற பாடு ஒரு தாய் 10 மாதம் சுமந்து பிள்ளையை பெறுவதை விட பெரிய சுமை என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்படிதான் ஒவ்வொருத்தரையும் கண்டெடுத்து இந்த நிலத்தில் என் தங்கை அபிநயாவை கண்டெடுத்து நிறுத்துறேன். என் மகளை அப்படிதான் கூட்டிட்டு வந்தேன், வித்யாவை, வித்யாராணியை. அப்படிதான் என் தங்கை காளியம்மாவா, அப்படிதான் ஜெனிஃபரை, அப்படிதான் எல்லாரையும் அழைச்சிட்டு வந்தேன் ஒவ்வொருத்தரையும். 226ல 2026ல இன்னும் என்னென்ன பண்ணுவேன்னு எவனுக்கும் தெரியாது.
ஆமா, இதோடவே படுத்துருவேன்னு நினைக்காத, இனிமேதான் ஆடுவேன். வெறுங்காலோட ஆடி இருக்கேன், நீ சலங்கை கட்டி ஆடுவேன். சத்தம் கேக்குதுன்னா நான் தான் வந்துட்டேன்னு வந்துரு. ஆமா, சீமாங்கன பேசுறான்னு ஒரு நாள் சோறுட்டி விட்டு பாரு. இந்த தெருவில் இடம் இருந்துச்சுன்னா பாரு. நீங்கள் சாதி பார்க்கிறீர்கள், நாங்கள் அதை கடந்து சாதிக்க பார்க்கிறோம். நீங்கள் மதம் பார்க்கிறீர்கள், அதை கடந்து நாங்கள் ஆக புனிதமான மனிதத்தை பார்க்கிறோம். நாங்கள் உலக உயிர்களுக்கான அரசியலை செய்ய நினைக்கிறோம். நீங்கள் சாமிக்கு அரசியல் செய்ய துடிக்கிறீர்கள், காப்பாற்ற நினைக்கிறீர்கள் சாமியை. நாங்கள் வாழுகிற பூமியை காப்பாற்ற துடிக்கிறோம். இந்த பூமியை எதிர்கால பிள்ளைகள் வாழ்வதற்கான பூமியாக வைத்துவிட்டு போக வேண்டும் என்று இந்த அரசியலை செய்கிறோம். அறிவிற் சிறந்த பெருமக்களே, என் அன்பு தம்பி தங்கைகளே, உங்கள் மதிப்புமிக்க வாக்கை எளிய மகள் என் தங்கை அபிநயா பொன்னிவளவனுக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். எனக்காக அல்ல, என் தங்கைக்காக அல்ல, உங்களுக்காக, நமக்காக, நம் இனத்திற்காக, இனத்தின் மானத்திற்காக ஒரு வரலாற்றில் பெருமாறுதலை உண்டு பண்ணுங்கள். விக்கிரவாண்டியில் என் வாழ்கிற என் சொந்தங்களே, உலக மக்கள் திரும்பி பார்க்கட்டும். தமிழ் பேரினம் எதிர்பார்க்கிற ஒரு புரட்சிகர அரசியல் மாறுதல் விக்கிரவாண்டியிலிருந்து தொடங்கட்டும். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் உங்கள் மதிப்புமிக்க வாக்கை மைக்கு சின்னத்திலே தந்து என் அருமை தங்கை அபிநயா பொன்னிவளவனை வெற்றி பெறச் செய்யுங்கள். அவன் பட்டு வேட்டை கட்டுகிற கனவில் இருந்தபோது கட்டியிருந்த கோவணமும் களவாடப்பட்டதென்று கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதினார்கள். நாமல் கட்டியிருக்கிற கோவணம் களவாடப்படுவதற்கு முன்பு கண் விழித்துக் கொள்வோம் என் இன சொந்தங்களே. உங்கள் கடைசி வலிமை வாக்குதான். இந்த ஒற்றை விரலால் உலகம் திரும்பி பார்க்கிற புரட்சியை உங்களால் ஏற்படுத்த முடியும். ஒரே ஒரு வாக்கு மைக்கு சின்னத்தில் செலுத்தி என் அன்பு தங்கை அபிநயா பொன்னிவளவன் அவர்களை வெற்றி பெறச் செய்து தமிழ்நாடு சட்டசபைக்கு அனுப்புங்கள். தமிழக அரசியலில் ஏற்படுகிற பெரும் மாறுதலை நீங்கள் பாருங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்கள் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.